ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கப் போகிறது உனக்கு. ஆம் தங்கமே, எவ்வளவு நாள் காத்திருந்தாய், எவ்வளவு நாள் பொறுத்திருந்தாய். உன் பொறுமைக்கு கிடைத்த பரிசுதான் நாளை கிடைக்கப் போகிறது. என் செல்வமே, தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகிறாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான். அதற்கு பதிலடியாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடி தப்பில்லை. அது முதல்ல கஷ்டமாகத்தான் இருக்கும். நிச்சயமாக நீ பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். அதுதான் உண்மை. நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிஞ்சுக்கோ, கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் வெற்றியை நீ நம்பாதே. அந்த வெற்றி அடுத்த நிமிடம் மாறியும் போகும், போகாமலும் இருக்கும். அந்த வெற்றி உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்று ஏக்கம் வரும். அது உன்னை மாற்றும். நல்ல நல்ல விஷயங்களை நீ அனுமதிக்கலாம், ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே. பிறகு அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க ஆரம்பித்துவிடும். என் செல்வமே, உனக்கு துணை நான் தான். யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, நான் உன்னிடத்தில் இறுதி வரை இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. நான் பார்த்து கொள்கிறேன். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையில் இருக்கும் நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. சொல்வதை கேட்டுக்கோ. எல்லாம் வரும் போகும். சித்திரவதைப்பட்டாய், வேதனைப்பட்டாய், துன்பப்பட்டாய், துயரப்பட்டாய், அவமானப்பட்டாய். நெஞ்சை பிழிய வைக்கும் நிகழ்வாகத்தான் இருந்தது. அந்த நேரத்திலும் நான் கேட்டதை கொடுக்கவில்லையா? ஆனால் ஒன்றில் மட்டும் வருடக்கணக்கில் காக்க வைத்தேன் என்று உனக்கு ஒரு கேள்வி இருந்தது. எல்லாம் இப்படியே இருந்துவிடும் என்று எண்ணிவிடாதே. எல்லாம் அப்படி அப்படியே இருக்க விட மாட்டேன். நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அன்றைக்கும் கூட அழுவாய். எதற்கு அழுவாய்? சாயி, நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே தந்துவிட்டாயே என்ற மகிழ்ச்சியில் அழுவாய். அதனால் தான் சொல்கிறேன், என் பிள்ளை ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ எதிர்பார்த்த தகவல் நாளை கிடைக்கும். நீ எதிர்பார்த்த ஒரு திருப்பம் நாளை கிடைக்கும். நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும். யார் யார் என்ன நினைத்தார்களோ, யார் யார் எதது வேண்டுமென்று ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ அதது அவர்கள் கையில் நிச்சயமாக கிடைக்கும்.
சந்தோஷமாக தூங்கு, நிம்மதியாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு தங்கமே, நிச்சயம் நடக்கும். குழப்பம் இருந்தால் என்ன? வாழ்க்கையில் குழப்பம் இருந்தால் என்ன பயம் வந்துவிடுமா? குழப்பமே என்று நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையை நீ எப்போது வாழ்வாய்? உனக்கு மாறுதல் நடக்கணும்னு நீ நம்பணும். அது உன் புதிய வாழ்க்கைக்கு அந்த குழப்பம் ஒரு ஒரு உதவியாக இருக்கும் என்று நினைச்சிக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எதது நடக்க வேண்டுமோ அதது அந்த நேரத்தில் நடந்துவிடும். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. கவலை மனதை அரித்து விடும். எதற்கு கவலைப்படுகிறாய்? அதுவும் இந்த சாயி உன்னிடத்தில் இருக்கும்போது. தங்கமே, நானே கதி என்று இருக்கிறாய், என்னையே சரணடைந்து இருக்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு உனக்கு நான் செய்ய வேண்டியதை செய்ய மாட்டேனா? உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதத்தோடு வந்தடையும் நாள் நாளை காலை. இப்போது வேண்டுமானால் நீ மேலிருந்து கீழே விழுந்திருப்பாய். ஆனால் கீழே விழுந்த உனக்கு எந்த அடியும் இல்லை, எந்த அடியும் இல்லை. அதுதான் அற்புதம். மேலே இருந்து கீழே தள்ளப்பட்டு விட்டார்கள். ஒரே ஒரு வினாடியில் உன்னை தள்ளிவிட்டார்கள். எந்த காரியம் செய்தால் நீ விழுவாய் என்று நினைத்தார்கள். அந்த காரியம் உனக்கு சதி செய்யவில்லை. அந்த காரியம்தான் உன்னை தூக்கிவிடப் போகிறது. இப்போது அவர்கள்தான் முழிப்பார்கள். எதை செய்தால் அவர்கள் விழுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் அந்த காரியம் நாம் செய்தே நல்லதாகிவிட்டதே என்று மனம் புண்படுவார்கள், வேதனைப்படுவார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும் தங்கமே. காயம்பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவம் ஒரு பாடம். இதுதான். ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம் நீ அடைவாய் என்று நினைத்தார்கள், ஆனால் அடைந்ததோ அவர்கள். ஆக வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயம் இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அந்த அனுபவம் கூட ஒரு பாடம்தான். அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இல்லா இருந்தாலும் சரி, ஒரே பாதையில் தான் ஏற்படும். இருவழி பயணமாக இருக்கும், எதிர்முனை பயணம். தங்கமே, நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உனக்கும் நான் எத்தனை முறை நான் சொல்லிவிட்டேன்.
நம்பிக்கையோடு இருக்கிறாய், பொறுமையோடு இருக்கிறாய், என்னுடைய நாமத்தை சொல்கிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு இன்னும் என் பிள்ளை என் மீது பரிபூர்ண நம்பிக்கையோடு இருக்கிறாய். அந்த நம்பிக்கை உன்னிடத்தில் வைராக்கியமாக வளர்ந்துள்ளது. இந்த வைராக்கியம் என்ற தன்னம்பிக்கையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை அத்தனையும் வளர்த்து கொண்டிருக்கிறாய். நான் பெருமைப்படுகிறேன் தங்கமே, நீ என் பிள்ளை என்பது சொல்வதற்கு. என் பிள்ளைகளுக்கு நான் நினைத்ததை செய்து தருவேன். நீ சொல்லியதையும் நான் செய்து தருவேன் நிச்சயமாக. பிள்ளைகளுக்கு எது எது வேண்டும் என்று தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் தெரியும். நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் பொறுத்திரு, உனக்கு வேண்டியவை அனைத்தும் கிடைக்கச் செய்வேன். இனி நல்ல நல்ல நேரம்தான், நல்ல நல்ல காலம்தான் உனக்கு. நீ வெற்றி பெற்று விட்டாய். உன் உழைப்பின் அருமை உனக்கு புரிந்து விட்டதோ இல்லையோ, மற்றவர்களுக்கு புரிந்து விட்டது. பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் எனக்கு புரிந்தது என்று அவர்களிடத்தில் சொல்லி, அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, பயப்படாதே. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் தொழில் சறுக்கல்கள் நடந்தது, கஷ்டங்களை சந்தித்தாய். இனி அந்த சறுக்கல்கள் இருக்காது, ஏற்றங்கள் தான் இருக்கும். நாளை எதிர்பார்த்த திருப்பம் கிடைக்கும். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஓம் சாய்ராம்.